வாடா விக்டோரியா.
வாங்க வாங்க. யார்கிட்ட இருக்கா அப்படி பண்ணுறதுக்கு? செருப்பெல்லாம் கழட்டி விட்டுக்கிட்டா போவான். எனக்கு இப்படி பிடிச்சா எல்லாரும் தெரியுறாங்களே, நான் உங்களை மட்டும் தான் பண்ணுறேனே. என்னது சாய் பேக்கில் இருக்கும், பேக்கில்.
சின்னமே எங்கே வந்திருக்க?
Victoria park.
விக்டோரியா எங்கடா? அவர் புத்தர் சிலை. ஆ விக்டோரியா அவன் பஸ்ஸுக்கு கால் பண்ணுறான், எங்கே இருக்காருன்னு. டவுன் ஹால் புத்திஸ்ட் சிலை, புத்த பெருமான்ட்ட சிலை. அவர் கால் பண்ண எங்கே இருக்காருன்னு. விக்டோரியா பார்க்க சுற்றி பார்க்க போகிறோம்.
பால் தூக்கம். ஹலோ, எங்கே இருக்கீங்க? விளங்கல. போர்டு விட்றாங்க தண்ணியில்.
ஆ அங்கே அங்கே
ஆ
போர்டு விட்றாங்க தண்ணியில். நாங்கள்
வாடி
ஜாய் பேசுனாடா
ஆ ம் செல்ஃபிலாம் அடிக்கிறேன், ஃபீலே இல்லை.
அங்கே தான் இருக்கும்.
ஆ அங்கே என்ன தான் இருக்கும்.
கப்பல்ஸ் தான் இருக்கு, தனியாக வர மாட்டாங்களோ?
நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம் தாண்டா, நாங்களும் கப்பல்ஸ் தான்டா. போடா காலுக்கு கப்பல்ஸ் தான். இலங்கையில் கப்பல்ஸ் இல்லாட்டி இதெல்லாம் எப்படி இருக்காது.
பில்லு முடிச்சு காடா பிடிக்கும்.
ஆ ஆ காடை தான் மிச்ச கப்பல்ஸ் விரும்புகிறது வந்து காடு தான்டா. காட்டுக்குள்ளே தான் எல்லா விஷயமும் நடக்கும்.
காட்டை ரசிப்பவரும் வீட்டை ரசிப்பவரும் நாட்டில் இருப்பது ஐசா.
காட்டுக்குள்ளே தான் எல்லா விஷயமும் நடக்கும்.
அது எப்படி
ஆ
சும்மா இருக்க போயிடா.
இந்த இவங்கெல்லாம் சிங்க சிங்களாக தான் இருக்கான்.
சிங்கிளாக இருக்காங்களோ, குடும்பத்தோட வந்து மிங்கிளாக இருக்காங்களோ?
நாங்கள் சிங்களாக அதான் பாரு, தான் பாரு, தான் பாரு, பஸ்ஸை தேடிப்போம். ம் ஆ எவ்வளோ கூலாக இருக்குது. சைக்கிள்லாம் ஓட்டுறாங்க, ஐஸ்கிரீமெல்லாம் விற்கிறாங்க. ஹெல்மெட்டை கழட்டுறா.
ஹெல்மெட்டை கழட்டிட்டு
படி சைக்கிள் ஓட்டி வர்றா பாரு. அங்கிளும் குட்டி ஒன்று எப்படி கப்பல்ஸாக வந்திருக்காங்க. அதான்
கலியுகம்.
பெருசுகள் சிறுசுகள்லாம் அந்த சைட்டில் தான் இருக்கும். அதான் பாரு கப்பல் விடுறோம்.
பைசைக்கிள்.
அது பற்றியா போக முடிஞ்ச அளவு பாலத்தில் ஏறி அங்கிட்டு போவோம்.
நம்மளோட பொஸ்ஸை பாருடா, எங்கேயாச்சும் இருப்பாரு. சரி பாரு தாரா. ம் தாரா முட்டை போட்ட தெரியலடா, பாரு முட்டையை தூக்கிட்டு போகும். அப்புறம் ஆமாம் ஒன்று போயிடுச்சு.
மிதிக்கிறாங்க, போக மாட்டேங்குது.
மாதிரி பொஸ்ஸை தேடி கண்டுபிடிச்சாச்சு. இந்த மாதிரி பஸ்.
இருக்க மாதிரி யாருங்க வேற லெவலுக்கு தான் எல்லாம் இருக்காங்க. நம்ம
ஆ பஸ்ஸு வர பஸ்ஸு வர
நான் சின்ன பிள்ளைல,
பஸ்ஸை வீடியோ பண்ண பாரு. நீ போயிட்டு பண்ண பாரு.
நான் எல்லாம் சின்ன பிள்ளையா?
நீ பஸ்ஸை போடுறதான் யூடியூப்ல.
ரெண்டு பேர்த்தையும் வச்சு.
ஆ ரெண்டு பேரும் பண்ணுங்க.
ஆ நான் சின்ன பிள்ளை இல்லை.
ரோசான் சைடா
டெய்லி பண்ணால் அவர் மெலிஞ்சிருவாரு நினைக்கிறேன்.
டெய்லி டெய்லி பண்ணலாம் மெலிஞ்சிருவீங்களா?
அது அது
அவருக்கு ஒன்றா போன கம்பத்து.
எல்லாம் எல்லாம் செட் எல்லாம் எடிட் பண்ணி செட் பண்ணி போடுறது தான். யூடியூப் சேனலுக்கு வீடியோ போட்டே இல்லை.
அதுக்கு நீங்கள் சாப்பிட்ற போட்டா, நான் சாப்பிட்ற போட்டா. தண்ணி
சாப்பிடு, வாயை மூடி பேசாமல் சாப்பிடு. பிஸ்மில்லா சொல்லி தின்னு.
வாயை முடிக்கிட்டு சாப்பிட்ற இருக்கானா? டெஸ்ட்டுக்கேவா?
தின்னு கொஞ்சம் தின்னுடுவா பேசாம.
ம் அவன் ஒன்றும் வராமல்
பேக்ல போட்ட பேக் ஹாட் வர பேக்ல
அவர் என்ன நீங்கள் இனிப்பை கூட போட்டுருவீங்களாம். அது இனிப்பு திங்கிற இல்லையாம்.
இனிப்பு இல்லையா?
என்ன இனிப்பா? ஆ
வரப்பா தின்றாரு.
அவர் உறப்பு இந்த பாட்டி தான்.
ம் என் வைப்பெல்லாம் போகிறாங்க இங்கே.
எங்கே
இங்கே பாய் பங்களாவா ஸ்விமிங் பூல்லாம் இருக்குது.
ஓ பாய் பங்களா.
அது இது மாதிரி தான்.
அது பெருசு தான்.
ஆ
நாங்கள் போயிருக்கிறோம், ரெண்டு மணி நேரம் போயிருக்கிறோம்.
ம் என்ன அடிச்சது அதில்? நம்ம பஸ் இன்னைக்கு தான் சுற்றி தெரியுறாரு.
ஆ
இன்னைக்கு தான் பஸ் சுற்றி தெரியுது.
அவங்கள கூட்டிகிட்டு வந்தீங்களாமே, அது என்னதானே? ஆ கூட்டிகிட்டு வந்தீங்களா?
வீடியோ வீடியோ
கூட்டிகிட்டு வந்தீங்களா நீ?
யார
ஆ வீடியோ போடுவீங்களா? ஏ அது என்ன?
அடுத்து ஒன்றும் செய்யாது. போங்க
ஆ அது பக்கத்தில் ஓட இல்லை.
போங்க போங்க பக்கத்தில் போங்க.
ஆ
சிலக்குட்டே ஹாய்.
ஏ காலுக்கு
டீ போட்டானோ பாக்குது. இன்னொருக்கா போயிட்டு குதிரையிட்டு அடிபடுவேடா. வீடியோ பண்ணுறது பாக்குது.
ஐயோ நான் போறேன், முடியல.
போ போ
கல்சர் வைக்க மாதிரி. ஏய் என்னை பழிவாகாம விட மாட்டேன். வச்சுக்க.
போ, இன்னொருக்கா போயிட்டு அடிவாங்க.
எங்க போ?
பயப்படாம போ.
வாங்குறதே வலிக்குது, தேய்ச்சிக்கிட்டு உட்காந்து
இந்த பையனை கட்டாயம் நான் வீடியோ போடுவேன்.
வீடியோ போடுங்க. நான் தேய்க்க முதத்துல என்னால் இங்கே படிச்சு கொஞ்சம் மேலே போட்டுருந்தா நான் ஆஸ்பத்திரி
இப்போ பார்த்தீங்கன்னா இவனை அந்த குதிரை அடியை போட்டுருச்சு. அந்த இருக்கு அடியை போட்டுருச்சு.
ஒரே தான் வந்து உட்காந்துட்டு
ஒரு ஏத்து தான். ம் அடினா இடி மாதிரி வந்துச்சு. என்னடா எத்தனை சொட்டு?
ரெண்டு ரெண்டாவது தான் நல்லா கொடுத்துச்சு.
ஏன் அப்படி அடிச்சு?
அதை தொட்டு அதுக்கு கடுப்பாகி அடிச்சிருச்சு.
சரி, கிட்ட இருக்கா போய், இன்னும் இருக்கா போய்,
நான் போகிற அடி வாங்க என்ன வேலை இருக்காது.
போ போ.
யாரும் அடிச்சதே வலிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தோணியில போய்கிட்டு இருக்கோம். எங்கடா போறோம்?
வலி
அவங்களுக்கு டிரைவிங் பண்ணவே தெரியலடா. புரியுதா? நான் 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 பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
வண்டியில் அடிக்கிறாங்களோ? புழுவை காணோம்.
எங்கடா போற?
அதான் இருக்கா.
இன்னும் நம்மள சின்ன பிள்ளைகளவே நம்பி இருக்காங்க.
இதெல்லாம் கணக்காக ஓடுவேன்.
என்ன டேய் சின்னவன் வெட்டேட்டா அங்கடா ஆக்சிடென்ட் ஆகாம. நேரம் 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 போ. லைசன் எப்படி அவனை கொடுக்குறது?
வேண்டாம் வேண்டாம், இருக்கா. வா வா, அதை தாண்டிங்கன்னா இது கிளம்பிடும்.
எங்கடா போற? ரிவர்ஸ் ரிவர்ஸ் ரிவர்ஸ்
அட அட.
அப்படியே நிற்க நிற்க நின்று வெட்டி. நாங்கள் அந்த வழியில் வருவோம், இந்த வழியில் வருவோம்.
இது இதுலேயே போனீங்கன்னா வேறு வழியை மாற்றுவீங்க.
இதில் போவேன், அதில் பொம்பளை சோக்கு கேட்குது, பொம்பளை சோக்கு. நான் இறங்குறேன் பாரு.
நீங்கள் கொஞ்சம் ரைட்டாக திருப்புங்க மண்டை. ம். ஏ ஏ ஏ ஏ என்ன அது? ஆ நல்லா அங்கெல்லாம் இருக்கிறதுக்கு இடம் நெஞ்சிருக்கா? ஏன்
வெட்டு வெட்டு வெட்டேன்டா.
தான் இருக்கு. நீ எவ்வளோ வருஷம் உங்களுக்கு இருக்கு. வாங்க எப்படி வாங்க
அதே அதே அதே.
எல்லாமே அது இருக்குது.
காலு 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 கால் அடிங்க, கால் அடிங்க.
முதல்ல எடுக்கணும் அப்படி.